ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களை வந்து சுவிட்சர்லாந்தில் ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன். நீங்களும் என் கூடயே வர்ற மாதிரி இருக்கும். Grindelwald அப்படின்னு ஒரு இடம், இது ரொம்ப ஃபேமஸ். இங்கே தான் Jungfraujoch, top of the Europe mountain, Alps மவுண்டன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே தான் இருக்குது. அங்கே கார்ஜின்னு ஒரு இடம். First day அந்த ட்ரிப்பு போனோம். அது வந்து என்னென்னா குகை மாதிரி பெரிய மலை, ரெண்டு பக்கத்துலேயும் மலை. அந்த மலைக்கு நடுப்புற ஒரு இண்டு இடுக்கில் நம்ம நுழைஞ்சு போய் அந்த அழகாக இயற்கை அழகையெல்லாம் பார்க்குற மாதிரியான இடம் அமைச்சிருக்கா. அது மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக எப்படி தான் இதெல்லாம் கட்டினானே தெரியல. அதுதான் முதல்ல பிரமிப்பாக இருக்குது. இந்த மாதிரி நுழைஞ்ச உடனே பார்த்தா அந்த அருவியும் அந்த மலை, ரெண்டு பக்கமும் மலை, அதை போகிற இடம், கால்கீழே அந்த அப்படியே பிரவாகமாக போகிறது. அந்த ரிவர் நடுப்புற அந்த உருகி வர்ற பனி இதெல்லாம் ஸ்னோவெல்லாம் உருகி இந்த மாதிரி வருது. அது வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த சத்தமும் அப்படியாப்பட்ட ஒரு சத்தம், நடுப்புற அந்த சத்தமும் காமிக்கிறேன். இந்த மாதிரி பாறையை நடுப்புற இந்த மாதிரி குனிஞ்சுட்டு சில இடங்களெல்லாம் போகணும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இடம் அது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உங்களை நீங்களும் கூடவே வந்து அழைச்சின்னு போகிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காகவே உங்களுக்காகவே இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம பார்ப்போம். இந்த அழகாக ரசிச்சுன்னு வாங்குவோம். இந்த மலையில் இடுக்குலலாம் எப்படி அந்த அருவி மேலேருந்து விழுறது, அது எத்தனை அழகாக இருக்குது. இங்கேயே ஸ்விங்குன்னு தொங்கறதுக்கும் ரெண்டு பக்கத்துலேயும் ஒன்று கட்டியிருக்கா, சும்மா நெட்டு இல்லை, இந்த இன்னொன்று ஒன்று இதில் வந்து அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி அது கூட ஒருத்தர் வந்து பண்ணி நான் பார்த்தேன். எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு வந்துட்டோம். இன்னும் ஒசரக்க ஏறணும். இப்போ பாருங்க, அந்த நெட்டு இங்கே தான் கட்டியிருந்தா. இதுதான் நான் போட்டிருந்தேன், எல்லோரும் பார்த்துருப்பேன். இந்த நெட்டில் வந்து ஏறணும். அது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான அனுபவம். அப்படியே அதில் வந்து குதிக்கலாம். அதில் குதிச்சுட்டு அந்த நெட்டு மூலமாக அந்த அழகாக ரசிக்கலாம் இயற்கையோட அழகை. அந்த அப்படியே மலையோட பாறை தான் அந்த இடத்துல. அங்கேயே அவ்வளோ அவ்வளோ அழகாக அதோட அப்படியே குதிச்சு குதிச்சு விளையாடினோம். இதோடைய ரொம்ப நல்லா இருந்தது குழந்தைகள் மாதிரி. அவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி கட்டியிருக்கா இதுக்குன்னு. கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் போகணும். அவ்வளோ தூரம் நாங்கள் நடந்தோம். ரொம்ப அது ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது. அந்த குகை, இருட்டு குகைக்குள்ளெல்லாம் உள்ளுக்குள்ளே மலையெல்லாம் சுற்றி மலை உள்ளுக்குள்ளே குடஞ்சி வச்சுருக்கா. அந்த மாதிரியும் போகலாம். இந்த சத்தம் உங்களுக்கு வந்து கேட்கும். ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா இருக்குது அந்த கேட்கறதுக்கு. இந்த மாதிரி இந்த குகைக்குள்ளே போயிட்டு அந்த பக்கம் வெளியில் வரணும். என் பொண்ணை விட்டு எடுக்க சொன்னேன் இதை மட்டும். இந்த மாதிரி டாட்டா சொல்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் நமக்கு. அப்படியே அந்த குகைக்குள்ளேயே நுழைஞ்சு நுழைஞ்சு போய் அங்கேயே ஜன்னல் மாதிரி நெட்டு கட்டியிருக்கா, அது வழியாகவும் பார்த்துட்டே போகலாம். அதில் வந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. ஒசரக்கேந்து விழுறது அந்த ஸ்னோவெல்லாம் இது பண்ணினது. அது வந்து பார்க்கறதுக்கு எங்கேயோ தேவலோகத்தில் நடு காட்டில் போய் பார்த்துட்டு வர்ற மாதிரி ஒரு அனுபவம். ரெண்டு சுற்றி மலைகள், அந்த மலைக்கு நடுப்புற மேலேருந்து வர்றதை வந்து இந்த மாதிரி வந்தால் தான் அதை பார்க்கலாம். நம்ம ஃபேமஸான இடங்கள் மட்டுமே பார்த்துட்டு போய்டுறோம் பொதுவாக. இந்த மாதிரி வந்து தங்கி இருந்து பார்த்தா தான் இந்த மாதிரி அழகெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு நாள் வேணும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றையும் ரசிக்கிறதுக்கு.
நான் ஒவ்வொரு வருஷமும் வர்றபோது ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டின்னு போவாள். பாருங்க, அங்கே உள்ளுக்குள்ளே அந்த மலையிலேருந்து வர்ற ஜலத்தை அப்படி தான் எடுத்து குடிச்சிருக்கேன். தாகம் நடக்கிறது அதுக்கு அவ்வளோ என்ன டேஸ்ட்டு தெரியுமோ, அவ்வளோ டேஸ்ட்டு அந்த ஜலம். குடிக்கிறதுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த வழியாக பூந்துன்னு போகிறது அது ஒரு தனி அனுபவம். அந்த சத்தத்தை பாருங்க, சத்தத்தை பார்த்தேலா எப்படி ஒரு சத்தம் பாருங்க. அந்த நடுப்பு நடுப்புற உங்களுக்கு அந்த சத்தமும் ஒரு இடத்துல நான் எடுத்திருக்கேன், அதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பயமே வேண்டாம், அப்படி தான் எல்லாரும் வரா. குழந்தையில என்னை கூட்டின்னு போனதுனால எனக்கு வர இதான் முடிஞ்சிடுத்து. இப்போ இந்த எண்டு அப்படின்னு வச்சுட்டு அந்த இடத்துக்கு மேலே பண்ணலை. அது கண்ணாடி வச்சுருக்கா, அதனால் நம்மளே வர்றபோது அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. அதையும் முடிச்சுட்டு அங்கேருந்து வரத்துக்கே மனசு வரல, அங்கேயே நின்றுட்டேன் நான் கொஞ்சம் நேரம். இந்த சத்தத்தை எல்லாத்தையும் அப்படியே என்ஜாய் பண்ணலாம். அந்த ஓடி வர்ற சத்தம் அப்படியாப்பட்ட ஒரு சத்தம், அப்படியே அவ்வளோ நல்லா இந்த இயற்கை என்னையோட ஒளி நம்மளோட பேசுகிற மாதிரியே இருந்தது. இப்போ தான் முடிஞ்சிடுத்து. இதான் திருப்பி அங்கேருந்து கிளம்பி வந்து அதோட வாசலுக்கு வந்துட்டோம் நாங்கள். இதுதான் அந்த ஊர் கிரிண்டல் வால்டுன்னு. இங்கே தான் நைட் ஸ்டே பண்ணோம்.